தமிழர் தந்தை என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட ஐயா ஆதித்தனார் அவர்களது பிறந்த நன்னாளிலே அவர்களது புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதை பெருமையாக கருதுகிறோம். பாகிஸ்தானுடைய தீவிரவாதத்தை எதிர்த்து சிந்தூர் போரிலே இந்தியாவினுடைய நியாயமான செயல்பாட்டை விளக்க, தெளிவுபடுத்த உலகம் முழுவதும் உள்ள நாடுகளுக்கு நம்முடைய பாரதத்தில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய குழு சென்று அந்த நாட்டினுடைய தலைவரிடம் நம்முடைய நியாயத்தை விளக்கக்கூடிய நிலை மத்திய அரசு ஏற்படுத்தியிருப்பது நம்முடைய நாட்டினுடைய வலிமையையும் ஒற்றுமையையும் மத்திய அரசுடைய ராஜதந்திரத்திற்கும் எடுத்துக்காட்டு என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். தொடர்ந்து 4 வருடங்களாக தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் அலட்சியமாக மிக முக்கியமான தமிழகத்தினுடைய மாநிலங்களினுடைய நிதி சம்பந்தப்பட்ட கூட்டம், நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தது அனைவரும் நன்கு அறிந்ததே. 5வது வருடம், இந்த வருடம் அவர்கள் அக்கறையோடு நேரிலே சென்றிருக்கின்றார்கள் என்றால் அது தேர்தல் கண்ணோட்டத்தின் அடிப்படையிலே என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது.
தமிழர் தந்தை என்று போற்றப்பட்ட ஐயா சி.பா. ஆதித்தனாருடைய 44வது நினைவு நாள். ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய பிறந்த நாளிலும் அவருடைய நினைவு நாளிலே இங்கே நாங்கள் வருவதை வழக்கமாக கொண்டு வருவோம் என்பதை விட அதை நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். ஏனென்றால் தமிழுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர்களிலே முக்கியமானவருடைய ஐயா சி.பா. ஆதித்தனார் அவர்கள். ஏனென்றால் அவர்களை பொறுத்தளவில் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று சொன்னதோடு மட்டுமல்ல, அதற்காகவே அவர் வாழ்ந்தார், அதற்காகவே அவர் சிறைச்சாலை சென்றார் என்பதெல்லாம் நாம் அறிவோம். ஏன் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக முழுமையாக தன்னுடைய பத்திரிகையின் மூலமாக அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தார் என்பதை நாம் எல்லோரும் அறிந்தவர். ஏன் அவர்கள் அமைச்சராக இருந்த பொழுது, போக்குவரத்து துறை அமைச்சராக அவர் சபாநாயகராக இருந்த பொழுது முதலில் அவர்கள் திருக்குறளை சொல்லிவிட்டு தான் சபையை நடத்தினார் என்பது நாம் அறிந்த வரலாறு. அதோடு மட்டுமல்ல, இன்று தினத்தந்தி என்ற பத்திரிகையானது இந்தியாவிலே அதிகமான வாசகர்களால் படிக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாக இருக்கிறது என்றால், ஆனால் ஆரம்ப கட்டத்தில் அவர்கள் சிறிதாக அதை ஆரம்பித்து பத்திரிகை கிடைக்காத உடைமரத்தை வைத்து அதன் மூலமாக காகிதம் தயாரித்தார்கள் என்பதெல்லாம் கடந்த கால வரலாறு சரித்திரம் என்று சொல்ல வேண்டும். இன்று அவரை பொறுத்தவரை தமிழக அரசு இன்று இந்த சிலையை நிறுவினால் மட்டும் போதாது, அவர்களை பொறுத்தளவில் அதாவது தமிழக அரசு அவர்களுடைய பாட புத்தகத்திலே மாணவர்கள் அவர்களுடைய வரலாறை படிக்க வேண்டும். ஏனென்றால் காலங்கள் சென்ற பொழுது 50 ஆண்டுகள் 100 ஆண்டு ஆயிட்டாலும் அவர்கள் பெயர் நிலைக்க வேண்டும் என்றால், வருகிற சந்ததிகள் அவர்களை தெரிந்திருக்க வேண்டும் என்றால் பாடப்புத்தகத்தில் அவர் பெயர் இடம்பெற வேண்டும். இன்னுமன்றல்ல, அவர் பெயர் நிலைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் பல ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்திருக்கிறோம். அவருடைய பெயராலே தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு அவருடைய பெயர் வைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதையும் தமிழக அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஐயா புகழ் ஓங்குக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ஆதித்தனார் புகழ், ஐயா ஆதித்தனார் புகழ்.
ஓகே.
உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வாழ்ந்த மரியாதைக்குரிய ஐயா சி.பா. ஆதித்தனார் அவர்களது 44வது நினைவு தினம் இன்றைக்கு அனுஷ்டிக்கப்படுகிறது. சி.பா. ஆதித்தனாரை பொறுத்தவரை நமக்கெல்லாம் நல்லா தெரியும். தினத்தந்தி அப்படின்ற ஒரு பத்திரிகை இன்றைக்கு தமிழகத்திலே இந்தியாவிலே முன்னோடியாக விளங்கக்கூடிய தினத்தந்தியை ஆரம்பித்தவர் மரியாதைக்குரிய ஐயா சி.பா. ஆதித்தனார் அவர்கள். அவர்கள் பாரட்லா பட்டம் பெற்றிருந்தாலும் தமிழ் மீது உள்ள பாசத்தில் தமிழ் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் தினத்தந்தியை ஆரம்பித்தார். ஆரம்ப காலகட்டத்திலே கையேட்டு பிரதி என்பார்கள், கையில் எழுதி பத்திரிகை வழங்குவது. கையேட்டு பிரதி முதல் ஆரம்பித்து இந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறார். அதை மரியாதைக்குரிய ஐயா சி.பா. ஆதித்தனார் அவர்கள் இருக்கும் பொழுதே மரியாதைக்குரிய ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் அந்த தொழிலில் வரும்பொழுது ஆரம்பத்தில் அவர்கள் பேப்பர் கட்டுவதிலிருந்து அச்சு கோர்ப்பது இந்த அனைத்து துறைகளும் முன்னேறி வந்தார் மரியாதைக்குரிய ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள். சி.பா. ஆதித்தனாருக்கு பின்பும் அதே நிலையிலே இன்றைக்கு இந்தியாவிலே முதன்மையான பத்திரிகையாக இன்றைக்கு தினத்தந்தி வளர்கிறது என்றால் அதற்கு முழு காரணம் அவருடைய குடும்பத்தினர் உழைப்பு என்ற அந்த பணியை மரியாதைக்குரிய ஐயா பாலசுப்ரமணிய ஆதித்தன் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சி.பா. ஆதித்தனார் அவர்களுடைய நினைவு நாளில் இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பாக மலரஞ்சலி செலுத்துகிறோம் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்திய நாடார்கள் பேரமைப்பின் தலைவர் ராகம் சவுந்தரபாண்டியன்.
உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வாழ்ந்து தினத்தந்தி நாளிதழை ஆரம்பித்து தமிழ்நாட்டின் பட்டி தொட்டிகளிலெல்லாம் பாமர மக்களை தமிழ் படிக்கச் செய்தவர் அமரர் ஐயா சி.பா. ஆதித்தனார் அவர்கள். அவர்களின் இந்த நினைவு நாளில் தமிழக மக்கள் அனைவரும் அவரை நினைவு கூற வேண்டும். தினத்தந்தி பத்திரிகையின் வாயிலாக எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைக்கு பற்பல உதவிகளை செய்தவர் ஐயா அவர்கள். அதேபோல் ஈழத்தமிழர் பிரச்சனை, தமிழக மக்களின் பிரச்சனைகளுக்காக அவர்கள் பத்திரிகை மூலம் தொண்டாற்றியவர்கள். ஐயாவின் இந்த நினைவு நாளை தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை நினைவு கூறுகிறோம். என்றும் அவரை மனதில் வைத்திருப்போம், நினைத்திருப்போம். நன்றி.